வணக்கம் நண்பர்களே. நாம் ஆசைப்பட்டு வாங்குற ஒரு சின்ன பொருள் எப்படி நம்ம நிம்மதியை திருடுது அப்படின்னு தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். இந்த கதை ஆகாஷ்னு ஒருத்தரோட கதை தான். ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருந்து வந்து நல்லா படித்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு வேலையை வாங்குறான். கையில் முதல் மாத சம்பளம் வந்தப்போ அவனுக்கு உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கலை. ஆஃபீஸில் மற்றவங்க வச்சிருக்கிற ஐஃபோன், புது கார், பிராண்டட் ஷூ இதையெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு ஆசை வருது. கையில தான் காசு இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த மாயமோகினி உள்ள வர்றா. அதுதான் கிரெடிட் கார்டு. எதுக்கு தம்பி கவலைப்படுற, இப்பவே வாங்கு, மாசம் வரும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினா போதும் அப்படின்னு யாரோ சொன்ன ஆசை வார்த்தையை நம்பி ஒரு ஐஃபோனை இஎம்ஐயில் எடுக்கிறான். அப்புறம் என்ன, ஒரு லேப்டாப், அப்புறம் ஒரு பைக், எல்லாமே மாதம் ஒரு சின்ன தொகை தானே அப்படின்னு அவனுக்கு தோணுது. ஆனால் இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஆகாஷ் கவனிக்கும் போது அந்த சின்ன சின்ன தொகையெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மலையா நிற்குது. சம்பளம் வந்தால் அதில் முக்கால்வாசி காசு இஎம்ஐக்கு போயிடுது. சாப்பாட்டுக்கு மற்ற செலவுக்கும் காசு இல்லாமல் திணறான். அப்போதான் அந்த கண்ணுக்கு தெரியாத வலி அவனை இன்னும் அதிகமாக பிடிக்குது. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், கிரெடிட் கார்டு பில்லை கட்ட முடியாம பேங்க்ல இருந்து பர்சனல் லோன் எடுக்கிறான். இப்போ யோசிச்சு பாருங்க, அவன் வாங்கின புது ஃபோன் பழசாயிடுச்சு. ஆனால் அந்த ஃபோனுக்காக அவன் வாங்கின கடன் மட்டும் வட்டியோட ஏறிக்கிட்டே போகுது. சம்பளம் வர்ற அன்னைக்கு சந்தோஷப்பட வேண்டிய அவன், ஐயோ இன்னைக்கு பேங்க்ல இருந்து மெசேஜ் வருமே, காசு போயிடுமே அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சான். அவன் உழைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்காக இல்லை, ஏதோ ஒரு பேங்க் முதலாளிக்காக உழைக்கிற மாதிரி ஆகி போச்சு. ஒரு நாள் ஆகாஷ் தனியா உட்காந்து யோசிச்சான். அவன்கிட்ட எல்லா பொருளும் இருக்கு, ஆனா நிம்மதி மட்டும் இல்லை. அடுத்தவன் முன்னாடி கெத்தா காட்டிக்கணும் அப்படின்னு நினைச்சு அவனோட வாழ்க்கையையே அடமானம் வச்சதை உணர்ந்தான். அன்னைக்கு ஒரு முடிவெடுத்தான். இனிமே ஆசைக்காக எந்த பொருளையும் கடன் வாங்கி வாங்க மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுத்தான். புதுசா எதையும் வாங்காம பழைய போனை வச்சுக்கிட்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எல்லா கடனையும் ஒரு வழியா அடைச்சு முடிச்சான். அந்த கடைசி இஎம்ஐயை கட்டி முடிச்ச அன்னைக்கு அவனுக்கு ஒரு தூக்கம் வந்துச்சு பாருங்க. அதுதான் உண்மையான நிம்மதி. இப்போ அவன் கையில இருக்கிற பொருள் சின்னதா இருக்கலாம், ஆனா அது அவனுக்கு மட்டும் சொந்தமான அவன் உழைப்புல வந்த பொருள். நண்பர்களே, கடன் வாங்கி ஒரு பொருளை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நாம போட்டுக்கிற ஒரு விலங்கு. ஒரு பொருளை நாம காசு கொடுத்து வாங்குறதுல இருக்கிற கெத்து அந்த இஎம்ஐ அடிமைத்தனத்துல இல்லவே இல்லை. மற்றவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. கையில காசு இருந்தா மட்டும் வாங்குங்க, இல்லைனா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி சேமிச்சு வாங்குங்க.
தூக்கமில்லாத ராத்திரிக்கு விலை உயர்ந்த ஃபோன் என்னைக்குமே மருந்தாகாது. உங்க உழைப்பு உங்களுக்கு மட்டும் சொந்தமாக இருக்கட்டும். கடன் இல்லாத வாழ்க்கையே உண்மையான சுதந்திரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.